வழி தவறி சென்ற ஒரு ஆட்டுக்குட்டி காடு முழுவதும் தன் தாயை தேடி அலைந்தது. தாயை எங்கும் காணவில்லை. களைப்பு மிகுந்த ஆட்டுக்குட்டி அருகில் இருந்த ஓடைக்கு சென்று தண்ணீர் பருகத் தொடங்கியது. அப்போது சிறிய தொலைவில் நின்று கொண்டிருந்த ஒரு ஓநாய் ஆட்டுக்குட்டியே என்று உருமியது. ஆட்டுக்குட்டி பயந்து நடுங்கியது. தண்ணீர் குடிக்காமல் பார்த்தது. தண்ணீரை ஏன் கலக்குகிறாய் என்று கேட்டது ஓநாய். நான் கலக்கவில்லையே, ஓரமா நின்று தான் பருகிறேன் என்று நடுங்கிக் கொண்டே கூறியது ஆட்டுக்குட்டி. அது சரி, போன வருடம் என்னை ஏன் திட்டி பேசினாய் என்று அதட்டியது ஓநாய். ஐயா, நான் பிறந்த 7 மாதங்கள் தானே ஆகின்றன என்று குரல் தழுத்தழுக்க பயந்து கூறியது ஆட்டுக்குட்டி. நீ திட்டவில்லை என்றால் உன் தாய் திட்டியிருக்கலாம் அல்லது உன் தந்தை திட்டியிருக்கலாம் என்றது ஓநாய். என் பெற்றோர்கள் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார்கள் என்று பணிவோடு கூறியது ஆட்டுக்குட்டி. இல்லை என்றால் உன் இனத்தார் எவரேனும் என்னை திட்டியிருக்கலாம், அது எப்படி உனக்கு தெரியும்? அதற்கு இப்போது நீதான் பலி என்று கூறி அந்த ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டி மீது பாய்ந்து அதனை கடித்து தின்றது. ஆட்டுக்குட்டிக்கு ஆதரவாக அங்கு யாரும் இல்லாதனால் தன் இனத்தின் மீது போலியான குற்றச்சாட்டை சுமந்து கொண்டு அந்த அப்பாவி ஆட்டுக்குட்டி அந்த ஓநாயிடம் தன் உயிரை பறிகொடுத்தது. பாவம். வலியோர்கள் ஆதரவற்ற ஒரு எளியோரை அழிக்க நினைத்து விட்டால் முதலில் அவர் மேல் வீண் பழிகளை சுமத்தி குற்றவாளியை போல நிற்க வைத்து அவர் மனநிலையை சிதைப்பார்கள். அந்த ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டி இனத்தார் மேல் போலியாக பழி சுமத்தி அதனை கலங்க வைத்தது போல. அதன் பின் அந்த எளியோர் சிந்தனை தப்பி நிற்கும் சமயம் பார்த்து அவரை வேட்டையாடி தின்று வயிறு வளர்ப்பார்கள் வலியோர்கள் என்பதை இந்த கதை நமக்கு விரிவாக எடுத்து கூறுகிறது. நன்றி.